ஹாய், ஹலோ, வணக்கம். எக்ஸசைஸ் 2.7இல் ஜாமெட்ரிக் சீரீஸில் ஃபோர்த்து சம்மு. மூணு டேர்ம் கொடுத்துருக்காங்க, x plus 6, x plus 12, x plus 15. இது எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். இந்த மூணு டேர்மும் ஜிபியில் இருக்கும். ஜிபியில் இருக்குன்னா கண்டிஷன் வந்து ஃபஸ்ட்டு சம்மில் ஒரு ஏழு சப்டிவிஷன் பார்த்துருப்போம். அது வந்து காமன் ரேஷியோ சேமாக இருக்கணும். R1 equal to R2னா தான் அது நமக்கு என்னன்னு தெரியும், ஜிபியில் இருக்குன்னு சொல்ல முடியும். ஆனால் இங்கே ஜிபியில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த கண்டிஷன் அது சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஸோ நமக்கு தெரிஞ்ச ரிசல்ட் என்னது? R1 is equal to R2, three terms are in ஜிபின்னு சொல்கிறதுனால. இப்போ இந்த ரிசல்ட்டில் ஃபஸ்ட்டு ஆர் ஒன் என்னென்னு கண்டுபிடிப்போம், ஆர் டூ கண்டுபிடிப்போம். அதை சிம்பிளிஃபை பண்ணால் எக்ஸ் என்னன்னு கிடைக்கும். ஆர் ஒன் எப்படி எழுதுவோம்? Second term divided by first term, ரெண்டாவது உறுப்பு டிவைடட் பை முதல் உறுப்பு. அப்போ x plus 12 divided by x plus 6, இது நமக்கு ஆர் ஒன். ஆர் டூ என்னது? Third term divided by second term. So x plus 15 is equal to x plus 12. Both are equal தானே? அப்போ ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். X plus 12 divided by x plus 6 is equal to x plus 15 divided by x plus 12. Cross multiply பண்ணால் இது இங்கே வந்துடும், இது இங்கே போயிடும். அப்போது x plus 12 the whole square is equal to x plus 15 into x plus 6. இது வந்து a plus b the whole square, இது வந்து x plus a into x plus b. ஃபார்முலாலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். A plus b the whole square is equal to a square plus 2ab plus b square. அதே மாதிரி x plus a into x plus Bina ninth ஸ்டாண்டர்டில், நைன்த்து எயித்துலேயே வந்துடும் இந்த ஃபார்முலாலாம். Is equal to x square plus a plus b into x plus ab. இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் தான் அந்த ரெண்டு சைடு அப்ளை பண்ண போகிறோம். எக்ஸ் இருக்கிற இடத்துல ஏ இருக்குது. So x square plus 2ab, 2 into 12னா 24x plus 12 12s are 144. இது லெஃப்ட் சைடோட எக்ஸ்பென்ஷன். இதை மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர், இதுதான் ஏபி, இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 15, 20, 21x plus 15 into 6, 5 6 are 30, 90 வருது. எல்லாத்தையும் சேம் சைட்னா ஆட்டோமேட்டிக்காக x square term x square term cancel ஆயிடும். இங்கே 21 இருக்குது, இது 24 இருக்குது, 21 இருக்குது. இது இங்கே கொண்டு வந்து சப்ராக்ட் பண்ணால் 3x is equal to minus 144 plus 90. 144 right side கொண்டு போகிறேன். 3x is equal to 144லேருந்து 90யை subtract பண்ணால் நமக்கு வந்து மைனஸ் 54 கிடைக்கும். 144லேருந்து 90 சப்ராக்ட் பண்ணால் மைனஸ் 54 கிடைக்கும். அப்போ x is equal to minus 54 divided by 3, 1 3 3, 8 3 24. So எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். X is equal to minus 18. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். மூணு டேர்ம் கொடுத்துருக்காங்க. அது ஜிபியில் இருக்குன்னு சொன்னதுனால நமக்கு எந்த கண்டிஷன் தெரியுது? R1 is equal to R2. R1 என்ன formula? T2 divide by T1, T3 divided by T1. ரெண்டை ஈக்குவல் பண்ணி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம். exercise 2.7ல் ஃபிஃப்த்து செம்மு ரெண்டு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சீக்வன்ஸில் மொத்தம் எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி சம் வந்து நம்ம 2.6லேயும் பார்த்துருப்போம். ஒரு சீக்வன்ஸ் அரித்மெட்டிக் சீரீஸ்லையும் பார்த்துருப்போம். சீக்வன்ஸோட லாஸ்ட் டேர்ம் எல்லு கொடுத்த ஒரு ஃபார்முலா, என்னு கொடுத்த ஒரு ஃபார்முலா இருந்தாலுமே நான் ஒரே ஃபார்முலா தான் அப்ளை பண்ணியிருப்பேன். ஏன்னா இந்த எக்ஸசைஸ்லேயும் அதே மாடலில் சம் செய்ய போகிறோம். ஜிபிலையும் அதே கான்செப்ட் தான், ஏபிலையும் அதே கான்செப்ட் அப்படிங்கிறதுனால நான் என் ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் டிஎன் ஃபார்முலா அப்ளை பண்ணி தான் அந்த சம் சால்வ் பண்ணியிருப்பேன். இங்கேயும் அதே தான். டிஎன்குரிய ஃபார்முலா நமக்கு என்ன தெரியும்? TN is equal to A R power n minus 1. N தான் கண்டுபிடிக்கணும். டிஎன் என்னாவது இடத்துல இருக்கிற வேல்யூ வந்து 8192. இது எத்தனாவது பிளேஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. இந்த டிஎனுக்கு பதிலாக இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே, இதில் ஏ என்ன நமக்கு ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து 4. ஆர் எப்படி கண்டுபிடிக்கணும்? Second term divided by first term. 8ல் 4 divide பண்ணால் 2. அப்போ டிஎன்னோட வேல்யூ இதை எடுத்துக்கிறோம். TN is equal to 8192. இப்போ 8192 is equal to 4 into 2 power n minus 1. இந்த 4ஐ இதால் டிவைட் பண்ணால் 8192 4ஆல் வகுத்தோம்னா 2 4 are 8, 0 4 16, என்ன 32. இதை நான் கட் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்குன்னா 2 power n minus 1 is equal to 2048. Okay, n 2 power 10ஓட value வந்து 1024. அப்போ இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2048 வருதா? அப்போ இதை லெஃப்ட் சைடில் எக்ஸ்பொனன்ட் என்ன பேஸ் இருக்கோ ரைட் சைட்லேயும் அதே பேஸ் இருக்கிற மாதிரி எழுதணும். 2 power n minus 1 is equal to 2 power 11. இது நமக்கு தெரிஞ்ச ரிசல்ட்டு. ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி சம்மில் யூஸ் பண்ணோம். 2 பவர் 10ஓட வேல்யூ தெரிஞ்சதுனால இது 2 பவர் 11. அப்படி இல்லைன்னா எல் டிவிஷன் போட்டு தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் 2ஆலே டிவைட் பண்ணணும். 3ஓ 4ஓ அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா லெஃப்ட் சைடில் பேஸ் நமக்கு என்னவாக தான் இருக்குது? 2வாக தான் இருக்குது. So 2 power n minus 1 is equal to 2 power 11. Base ஒன்று போல் இருந்ததுன்னா எக்ஸ்பொனன்ட் ரூல் மறுபடியும் அப்ளை பண்ணால் பவரோட வேல்யூ சேமாக இருக்கும். N minus 1 is equal to 11, n is equal to 12. அப்போ இந்த சீக்வன்ஸில் மொத்தம் எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது? 12 உறுப்பு இருக்குது. 12வது டேர்மோட வேல்யூ தான் 8192. இதில் ரெண்டு சப்டிவிஷன் இருக்குது. ரெண்டாவது சப்டிவிஷன் இது. ஏ வந்து நமக்கு என்னென்னு கொடுத்துட்டாங்க? 1/3. ஆர் எப்படி கண்டுபிடிப்போம்? T2 divided by T1, 1/9 divided by 1/3. Both the ஃப்ராக்ஷனால் நம்ம கட் கொடுத்தா 1/9 into 3/1 நமக்கு கிடைக்கிறது 1/3. காமன் ரேஷியோ வந்து 1/3. TN is equal to 1/2187. இது அப்படியே எழுத போகிறேன். TN is equal to AR power n minus 1. இதெல்லாம் எக்ஸாமுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த சம் கேட்கக்கூடிய சம்ஸ் தான். 3 மார்க் கேட்டகரியில். ஓகே, எல்லா வேல்யூவும் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். TN is equal to 1/2187 is equal to A வந்து 1/3, ஆரும் 1/3, the whole power n minus 1. N மட்டும் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த டினாமினேட்டர் இப்படி நடுவில் ஈக்குவல் சிம்பிள் இருந்தால் டேரெக்டாகவே நம்மளால் கட் கொடுக்க முடியும். அப்படி இல்லை இந்த சைடு கொண்டு வந்தாலும் அது நியூமரேட்டர் போகும். 7 3 are 81, 2 3 are 6, remainder 2, 9 3 are 29. So 1 by 7 2 9 is equal to 1 by 3 the whole power n minus 1. இது வந்து 9 9 are 81. 81 into 3 பிறகு 24. இது 3 ஆல் பெருக்கணும். So 9 power 6, sorry, 3 power 6 வரும். So 1 by 3 the whole power 6 is equal to 1 by 3 the whole power n minus 1. Otherwise இப்படி பண்ணிடுங்க. 7 2 9 தானே இருக்குது. இதை எல் டிவிஷன் போட்டால் 2 3 சார் 6, திருப்பி 2 3னா 81, 3னா 27. So 3 6 times வருது. ஸோ பேஸ் ஒன்று போல் இருந்தால் power equal. So n minus, sorry, n minus 1 is equal to 6னா n is equal to 7. இதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.